ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோரும் கேட்ட பாலிசி நோட்ஸ், ஓகேவா? பாலிசி நோட்ஸில் எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கிற ஸ்கீம்ஸ். ஸோ எஜுகேஷன் அப்படிங்கிறதுக்காக அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து ஒரு பாலிசி நோட் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து 2025-26க்கானது. இதில் வந்து நம்ம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரிலேட்டடாக இது வரைக்கும் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்களோ அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 65 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். எல்லாமே நான் டீட்டெயிலாகவே கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இன்னும் நிறைய பாலிசி நோட்ஸ் இருக்குது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எடுத்து கொடுக்குறேன், ஓகேவா? ஃபைன், பார்க்கலாம். மறக்காமல் வீடியோ ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அப்போ தான் அதுதான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஓகே, ஃபஸ்ட் பார்க்கலாம் முதல்வரின் காலை உணவு திட்டம். ஸோ இந்த முதல்வரின் காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடியே. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டாக எப்போ கொண்டு வந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா 15 செப்டம்பர் 2022 தான் ஒரு 1545 பள்ளிகளில் மட்டும் தொடங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 25 ஆகஸ்ட்டு 2023 வந்து இதை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் வந்து விரிவுபடுத்தியிருப்பாங்க. ஸோ எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் அப்படின்னா இந்த 1லேருந்து 5வது வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டுமானது தான் இந்த காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது. ஸோ அது ரொம்ப முக்கியமானது. ஸோ இது எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருதுன்னா social welfare and women empowerment டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் வருது. சமூக நலத்துறை மற்றும் மகளிருக்கு அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிற துறைக்கு கீழே வருது. ஸோ இதில் யார் யார் கவர் ஆகுறாங்கன்னா government and government aided schools, ஓகேவா? அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் வந்து இதில் வருவாங்க. அண்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட காலை உணவு திட்டத்தை ஃபாலோ பண்ணி வேறு அப்ராட் கண்ட்ரீஸ்லையும் ரெண்டு கண்ட்ரீஸில் வந்து இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. எங்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா யூகே அண்ட் கனடா. ஸோ இது வந்து இப்போது ரீசெண்டாக எல்லா டேட்டா பாலிசி நோட்ஸில் ஆகட்டும், அதுக்கப்புறம் வெளியிட்ட எல்லா கவர்மெண்ட் இதுலேயுமே வந்து இந்த டேட்டா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதுலேருந்து கொஷின்ஸ் கேட்கலாம் கண்டிப்பாக. அண்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடை ஃபாலோ பண்ணி வேறு என்ன ஸ்டேட்டில் கொண்டு வந்திருக்காங்கன்னா தெலுங்கானாவில் கொண்டு வரப்பட்டிருக்கு, ஓகேவா? ஸோ தெலுங்கானாவோட சிஎம் இப்போ யார் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டம் காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்குது. ஸோ அது வந்து இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்க்குமே முன்னோடி மாநிலமாக இருக்குது. அண்ட் இது ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்லுமே இந்த பாயிண்ட்டை இப்படியே கொடுத்து தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். ஸோ இதுலையே கொடுத்துட்டாங்க மேம்பாடு அப்படிங்கிறது. அப்போ ஃபுல்லாக இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஓரியன்டான ஒரு ஸ்கீம் தான். அண்ட் ஆய்வகம், வகுப்பறை, சுற்றுச்சுவர், விடுதி, ஸோ எல்லாமே அந்த ஸ்கூல்ஸ்க்கு என்னெல்லாம் தேவையோ அதை வந்து புதுசாக கட்டுறது இல்லை வந்து மெயின்டைன் பண்ணுறது, அதுதான் வந்து இந்த பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். அடுத்தது கோடை கொண்டாட்டம். ஸோ இது வந்து சிறப்பு பயிற்சி முகாம் யாருக்கானது அப்படின்னா 11th படிப்பாங்கள்ல அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு பயிற்சி முகாம் தான் கோடை கொண்டாட்டம்.
அடுத்தது தொடக்க கல்வியில் ஒன்று, பள்ளி கல்வியில் ஒன்று, ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 2 ஸ்கூலில் சிறந்த ஸ்கூல். ஓகேவா? ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 2 ஸ்கூல் சிறந்த ஸ்கூலாக செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பேராசிரியர் அன்பழகன் விருது அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ தொடக்க கல்வியில் ஒன்று, பள்ளி கல்வியில் ஒன்று அப்படிங்கிறது ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு 2 ஸ்கூல்ஸ். ஓகே, ஸோ அது வந்து பெஸ்ட்டாக இந்த பேராசிரியர் அன்பழகன்னா நம்ம என்ன பார்த்தோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஓரியன்ட் இல்லையா? ஸோ அப்போ அது எல்லா தேவைகளையும் ஒரு பேசிக் நீட்ஸ் எல்லாம் எல்லா ஸ்கூல்ஸ்லையும் இருக்குதா, அதில் அதை பேஸ் பண்ணி சிறந்த ஸ்கூல் எதுவோ அதை செலக்ட் பண்ணி அவார்ட் கொடுப்பாங்க. 2023-24லேருந்து அரசு நலத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தும் 50 தொடக்க நடுநிலைப்பள்ளி ஹெச்எம் மற்றும் உயர் மேல்நிலைப்பள்ளி ஹெச்எம்ஸ்க்கு அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. எப்படின்னா இந்த விருதோட பெயர் கொடுத்து ஸோ எந்த கேட்டகரிக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது மேட்சிங்ஸ்லேயே கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதனால இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது அப்படிங்கிறது தலைமை ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடியது. எப்போலேருந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2023-24ல இருந்து கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது கனவு ஆசிரியர் திட்டம். ஸோ இந்த கனவு ஆசிரியர் திட்டம் அப்படிங்கிறதுல 380ல் 80 பேர் அப்படிங்கிறது செலக்ட் பண்ணுவாங்க சிறந்த டீச்சர்ஸு. அதில் 55 பேர் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக டாப் 55 அப்படிங்கிறவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து வெளிநாடுகளுக்கு சுற்றுலா கூட்டிகிட்டு போவாங்க. அதன்படி 2024-25ல் ஃப்ரான்ஸுக்கு சுற்றுலா கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஓகே, அடுத்தது தமிழ்நாடு சிஎம் திறனறி தேர்வு அப்படிங்கிறது தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர், தமிழ்நாடு முதலமைச்சர் திறனறி தேர்வு. ஸோ இது எந்த ஸ்டாண்டர்டுக்கு நடத்துகிறாங்கன்னா 10th standard. அடுத்தது 2023-24லேருந்து தமிழ் மொழி இலக்கிய திறனறி தேர்வு அப்படிங்கிறது 11th standard படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இது எல்லாமே ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்ஸ். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் மாணவர் மாநாடு கன்னியாகுமரியில் நடந்துச்சு. ஸோ திருக்குறள் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் இல்லையா, பேரறிவு சிலை அப்படின்னு சொல்லி அந்த திருவள்ளுவர் சிலைக்கு பெயர் வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் குறள் விழா, குறள் வார விழா அப்படிங்கிறது December last week. Okay, so அது போக தமிழ் வார விழா அப்படிங்கிறது பாரதிதாசன் அவர்களோட பிறந்த நாளை இப்போ ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த டேட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 3% ஸ்போர்ட்ஸ் கோட்டா. ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. எவ்வளோ பர்சன்டேஜ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குன்னா 3% இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கருணை அடிப்படையில் பணி. ஸோ பேரண்ட்ஸ் ஜாபில் இருக்கும்போது இறந்துட்டாங்கன்னா அந்த பணி வந்து அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து எந்த வருஷத்துலேருந்து கொடுத்துட்ருக்காங்கன்னா 1972ல் வந்து இருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து எம்ஜிஆர் பீரியட், அவரோட பீரியட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது தான். ஓகேவா?
அடுத்தது பாரத சாரண சாரணிய இயக்கம் 75வது ஆண்டு வைர விழா ஜம்போரி. ஸோ இது எங்கே நடந்துச்சு? திருச்சி. ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சிஏவிலே பார்த்துருப்போம். ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கும்போதே பார்த்துருப்போம். ஸோ ஜனவரி 22லேருந்து பிப்ரவரி 3ஆம் தேதி வரைக்கும் நடந்துச்சு. திருச்சியில் எக்ஸாக்டாக சொல்லணும்னா மணப்பாறை அப்படிங்கிற பிளேஸில். அண்ட் இதில் வந்து வெள்ளி யானை விருது அப்படிங்கிறது யாருக்கு கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நம்ம எஜுகேஷன் மினிஸ்டரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து இந்த சாரண சாரணியர் இயக்கத்தில் வந்து ஒரு உயர்ந்த விருது அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளி யானை விருது. அடுத்தது இல்லம் தேடி கல்வி திட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 27 அக்டோபர் 2021 ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ இது வந்து முதலியார்பாளையம். ஓகே, ஸோ அந்த பிளேஸில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படிங்கிறது 1ல இருந்து 8th வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. ஓகேவா? ஸோ கற்றல் இழப்பீடு 25% இதன் மூலமாக, இந்த திட்டத்தின் மூலமாக மீட்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கலிஃபோர்னியா சாண்டியாகோ யூனிவர்சிட்டி நடத்தின ஆய்வில் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இல்லம் தேடி கல்வி திட்டம்னா தெரியும் இல்லையா? இந்த கொரோனா பீரியடில் கற்றல் இடைவெளி அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. அதை சரி பண்ணுறதுக்காக ஸ்கூல் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் அப்படிங்கிறது வாலண்டியர்ஸ் மூலமாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கோச்சிங் கொடுக்கறது தான் வந்து இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து வாசிப்பு இயக்கம். ஸோ இந்த வாசிப்பு இயக்கம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 21 ஜூலை 2023. ஸோ டேட்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 4th ஸ்டாண்டர்ட்லேருந்து 9th standard வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வைக்கப்பட்டது தான், தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க, 1லேருந்து 12th வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக அந்த ரீடிங் நாலேஜ் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அடுத்தது எண்ணும் எழுத்தும் திட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 2022-23 அந்த இயரில், எஜுகேஷன் இயரில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஜூலை மந்தில் தொடங்கப்பட்டிருக்கும். ஸோ இதோட முக்கியமான நோக்கம் பார்த்தீங்கன்னா 2025க்குள்ளே 1லேருந்து 3rd standard வரைக்கும், அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும்னா 8 வயசுக்குள்ளே இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களுக்கு என்ன கொடுத்தாலும் அதை புரிஞ்சு படிக்க, எழுத, வாசிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட ஒரு அப்ஜெக்டிவாக வச்சு இந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் 2023-24 பார்த்தீங்கன்னா இதை 4th and 5th ஸ்டாண்டர்டுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்போ இப்போ வந்து எண்ணும் எழுத்தும் திட்டத்துக்கு கீழே பயனடைறது யாருன்னு கேட்டால் 1வதுலேருந்து 5வது வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்க தான். So also for differently able students அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாற்றுத்திறனாளிகள் அந்த பிள்ளைகளுக்குமே இந்த திட்டம் வந்து இருக்குது. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷல் புக்ஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நலம் நாடி செயலி. ஸோ இது வந்து 9 ஜனவரி 2024 ஸ்டார்ட் பண்ணப்பட்ட ஒரு திட்டம். ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னா 21 வகை குறைபாடுகள், இந்த குறைபாடுகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆப் அப்படிங்கிறது மூலமாக கண்டுபிடிக்கலாம். அந்த ஆப் தான் இந்த நலம் நாடி செயலி அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சி அதன் மூலமாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த குறைபாடை வந்து வளர விடாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணி நார்மல் பிள்ளைங்க மாதிரியே அவங்கள கொண்டு வர்றது தான் இந்த நலம் நாடி செயலி அப்படிங்கிறது. ஸோ இது ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ ரீசெண்டாக கொண்டு வந்த ஸ்கீம் தான், ஐ மீன் ஆப். அடுத்தது கல்வி. ஸோ கல்வி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் ஃபோர்த்து கோலாக இருக்குது. ஸோ இதில் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் ஸ்டூடெண்ட்ஸோட அட்மிஷன் அப்படிங்கிறது, மாற்றுத்திறனாளி குழந்தைகளோட பள்ளி கல்வி சேர்க்கை வீதம், ஸோ 5 வயசுலேருந்து 19 வயசு வரைக்கும் இருக்கிறது 85.19% அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது 2024-25 ஆதார் பதிவு மற்றும் பதிப்பிப்பு. ஓகேவா? அதிக எண்ணிக்கையில் பதிப்பிச்ச அரசு உதவி பெறும் பள்ளிகள் வந்து பதிப்பிச்சிருக்காங்க. அண்ட் ரொம்பவும் துல்லியமான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக UIDAI இருக்குது இல்லையா, அந்த ஆதார் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது. ஸோ அவங்க வந்து பாராட்டு சான்றிதழ் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ 2024-25 எக்ஸாக்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 8 ஏப்ரல் 2025 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு தகைசால் பள்ளி. ஸோ இதுவுமே என்ன ரிலேட்டடானது அப்படின்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த உள்கட்டமைப்பு, சேமாஸ் பேராசிரியர் அன்பழகன் மேம்பாட்டு திட்டம், அது மாதிரிப்பட்டது தான். அடுத்தது வானவில் மன்றம். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா 28 நவம்பர் 2022 கொண்டு வரப்பட்டது. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அறிவியல் மனப்பான்மை, ஒரு சயின்டிஃபிக் டெம்பர் அண்டு அதை வந்து வளர்த்துக்கணும், கணித பாடத்தில் ஆர்வத்தை தூண்டல், ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்க்காக தான் இந்த வானவில் மன்றம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. இதில் வந்து அரசு நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளி 6th to 8th வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இந்த ட்ரைனிங் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. இதில் வந்து 710 கருத்தாளர்கள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் போயிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு செஞ்சு காமிச்சு அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுறது தான் இந்த திட்டம். அடுத்தது தமிழ்மொழி கற்போம் திட்டம் 2023 கொண்டு வரப்பட்டுச்சு. 1லேருந்து 8th வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக பிற மாநில தொழிலாளர். ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களோட குழந்தைகள் வந்து அவங்களோட தாய்மொழிக்கு கூட தமிழையும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முயற்சியில் தான் இந்த தமிழ்மொழி கற்போம் அப்படிங்கிற திட்டம் வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்தது குளிர்கால உண்டு உறைவிட முகாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 28 தகைசால் பள்ளியில் 6th to 9th, அதுக்கப்புறம் 11th, 10th கிடையாது, 12th கிடையாது, 6th to 9த்தும் 11த்தும். ஸோ இவங்களுக்கு ஒரு 5 நாள் அப்படிங்கிறது ஸ்டெம் அண்ட் தலைமை பண்பை அடிப்படையாக கொண்டு ஒரு பயிற்சி அப்படிங்கிறது கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ ஸ்டெம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா science, English, science and tech, English, அதுக்கப்புறம் மேத்தமெட்டிக்ஸ். ஓகேவா? ஸோ இதில் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான். அடுத்தது கலை திருவிழா. ஸோ கலை திருவிழா அப்படிங்கிறது 2022-23 இருந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது வந்து வெளிவந்துச்சு. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது தான். அண்டு 1லேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த கலை திருவிழா வந்து நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு விருது கொடுக்குறாங்க. ஸோ சிறந்த சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணுற பையனாக இருந்தாங்கன்னா கலையரசன் அப்படிங்கிற விருதும், பொண்ணாக இருந்தாங்கன்னா கலையரசி அப்படிங்கிற விருதும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாரினுக்கு எஜுகேஷன் டூர் அப்படிங்கிறதும் கூட்டிகிட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாணவர் உதவி மையம். ஸோ இதுக்கான நம்பர் 14417. ஸோ ரொம்ப முக்கியம். 14417 அப்படிங்கிறது மாணவர் உதவி மையம் இதுக்கான நம்பர். ஸோ இதுக்கு கால் பண்ணால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லா விதத்துலேயும் கைட் பண்ணுவாங்க. அடுத்தது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. ஸோ இது வந்து 47%லேருந்து இப்போது 74%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உயர்கல்வி சேர்க்கை வீதம் அதுதான் இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. அண்ட் நம்ம இந்தியா லெவலில் பார்த்தோம் அப்படின்னா இப்போவுமே 28% தான் இருக்குது. ஸோ இதை வந்து 2030க்குள்ளே 50%ஆக ஆக்கணும் அப்படிங்கிறது தான் இலக்கு. பட் நம்ம தமிழ்நாடு வந்து அந்த இலக்கை இப்போவே தாண்டியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டம். ஸோ இது டிசம்பர் 19, 2022 தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான். ஸோ இதில் digital class rooms and STEM labs அப்படிங்கிறது வைப்பாங்க. ஓகே, அடுத்தது மணற்கேணி டிஜிட்டல் கல்வித்தளம். ஸோ இது ரொம்ப முக்கியம். மணற்கேணி 2023 ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. இது என்ன அப்படின்னா டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ் இங்கிலீஷில் உயர்தரமான மின்னிய உள்ளடக்கம் வழங்க. ஓகேவா? அதாவது எல்லாம் ஆன்லைன்லேயே வந்து புக்ஸ் ஆகட்டும், ஸ்கூல் புக்ஸ் ஆகட்டும், தேவைப்படுற நோட்ஸ் எல்லாத்தையுமே அந்த வெப்சைட்ஸ்லேயே வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இந்த மணற்கேணி அப்படிங்கிறது. இது ரொம்ப முக்கியமானது தான். அடுத்தது நூறாண்டு கண்ட பள்ளிகளின் நூற்றாண்டு திருவிழா அப்படிங்கிறது 2025 ஜான்வரி 22 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகே, எங்கே வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா நாகப்பட்டினத்தில் இருக்கிற திருக்குவளை ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் வச்சு தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்தது அனைவருக்கும் ஐஐடி திட்டம் அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அதுக்கான எல்லாரும் ஐஐடியில் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசிக் ட்ரைனிங் ஃபஸ்ட்லேருந்தே ப்ரொவைட் பண்ணுறது தான் இந்த ஸ்கீம். அடுத்தது தனியார் பள்ளிகள் இயக்ககம். ஸோ இது வந்து 2023 ஜனவரியிலிருந்து தொடங்கியிருக்காங்க. இதுக்கு தனியாக ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்குன்னு சொல்லி ஒரு இயக்ககம். அடுத்தது தமிழ்நாடு தமிழ் கற்கும் சட்டம் 2006 கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ இது ரொம்ப முக்கியம். 1லேருந்து 10th வரைக்கும் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழ் கட்டாய பாடம் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தோட ஒரு முக்கியமான அம்சம். அடுத்தது கலைஞர் நூற்றாண்டு நூலகம். இது நமக்கு தெரியும் மதுரையில். ஸோ ரீசெண்டாக திருச்சியில் காமராஜர் நூற்றாண்டு நூலகம் ஓப்பன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகம் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. பெரியார் நூற்றாண்டு நூலகம் அப்படிங்கிறது கோயம்புத்தூரில் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது செந்தமிழ் சிற்பிகள் அரங்கம். ஸோ இது வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்திய நூலகவியலின் தந்தை யாருன்னா பத்மஸ்ரீ டாக்டர் SR Aranganathan. So இவருக்காக சீர்காழியில் ஒரு நூலகம் அப்படிங்கிறது இருக்குது. அதில் வந்து சில மெயின்டெனன்ஸ் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அடுத்தது சென்னா புலவர் ஆ கார்மேகனார். இவருக்கு ராமநாதபுரம் அபிராமம் கிளை நூலகத்தில் ஒரு புதிய கட்டடம் அப்படிங்கிறது தொடங்க இருக்காங்க. அடுத்தது சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா 2023 இருந்து நடத்திட்டு இருக்காங்க. ஓகேவா? அடுத்தது வேர்சொல் ஒப்பீட்டு அகராதி திட்டம். தமிழின் தொன்மையை உலகறிய செய்யும் தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் ஒரு அகராதி தான் இந்த வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி திட்டம் அப்படிங்கிறது. ஸோ இது யார் கூட சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி கூட சேர்ந்து பண்ணப்பட்டிருக்குது. அடுத்தது கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா அப்படிங்கிற ஸ்கீம் 2004 வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஸோ இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு பெர் மந்த்துக்கு 200 அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணுவாங்க சர்டைன் கிரிட்டேரியாவுக்கு கீழே. இதுக்குன்னு சொல்லி சில கண்டிஷன்ஸ் இருக்குது. இதில் மெயினாக நம்ம இந்த இயர் அண்ட் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. இதுதான் அதில் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பேராசிரியர் அண்ட் இன்னொன்று சொல்லிடுறேன், ஸ்கீம்ஸ்க்கு வந்து இயர்ஸு சில டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கல, ஜஸ்ட்டு என்ன அப்படிங்கிறது கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக நான் தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஃபைன். பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் 2022-23 ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இல்லையா? பட் இயர் அங்கே பார்த்துருக்க மாட்டோம். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 2022-23. ஸோ இதுக்கு அந்த விருது அப்படிங்கிறது கொடுத்தாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அது எப்போலேருந்து கொடுத்துட்ருக்காங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு 2023-24லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது ஆல்ரெடி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் 4 என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம், கல்வியை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ இப்போ வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் 1 என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நோ பாவர்ட்டி அப்படிங்கிறது. செகண்ட் வந்து ஜீரோ ஹங்கர், தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா உடல் நலம், ஃபோர்த் வந்து எஜுகேஷன், அண்ட் ஃபிஃப்த்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலின சமத்துவமின்மை சமத்துவம் அப்படிங்கிறத பற்றி பேசக்கூடியதாக இருக்கும். அண்டு SDG 6 என்ன சொல்லுதுன்னா சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம் பற்றி பேசக்கூடியது. ஓகேவா? ஸோ அது ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2024 அக்டோபர் 19லேருந்து 25 வரைக்கும் ஜப்பானில் குமோட்டா நகர் அப்படிங்கிற இதில் வந்து உயர்நிலை பள்ளி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சுனாமி உச்சி மாநாடு அப்படிங்கிறது நடந்துச்சு. ஸோ இது கேட்கலாம், எங்கே நடந்துச்சுன்னா ஜப்பானில் நடந்துச்சு 2024 அக்டோபர் 19லேருந்து 25 வரைக்கும். அடுத்தது SDG sustainable development goal 10th goal என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வை குறைப்பது. ஓகேவா? ஃபிஃப்த் வந்து பாலின சமத்துவம், இது வந்து 10வது அப்படியே ஏற்றத்தாழ்வு குறைப்பது. ஓகேவா? ரெண்டும் அந்த ஈக்குவாலிட்டி பற்றி பேசக்கூடியது. அடுத்தது right to education act 2009. So இதை பேஸ் பண்ணி அரசு தொடக்க நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் பள்ளி மேலாண்மை குழு அப்படிங்கிறது 2022 நிறுவப்பட்டிருக்கும். ஓகேவா? ஸோ இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவங்களோட பதவிக்காலம் பார்த்தீங்க அப்படின்னா 2 இயர்ஸ். ஓகே.
அடுத்தது இதை மறுகட்டமைப்பு எப்போ பண்ணணும்? அப்போ 2 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து ரீடிசைன் பண்ணணும் இல்லையா? அப்போ 2024 வந்து இதை மறுகட்டமைப்பு பண்ணுவாங்க, ஐ மீன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது மகிழ்முற்றம் மாற்றத்திற்கான பயணம் திட்டம். ஸோ இது என்னென்னா பள்ளி மாணவரிடையே தலைமை பண்பு மற்றும் குழு உணர்வை வளர்ப்பதற்கான ஒரு திட்டம் தான் இந்த மகிழ்முற்றம் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து 2024-25 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் திறனறி தேர்வு. ஸோ இது ஆல்ரெடி பார்த்தாச்சு, 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. இதுவே தமிழ்நாடு ஊரக பகுதி மாணவர்களுக்கான திறனறிவு தேர்வு, ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. 1991-92 பீரியட்லேயே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து 9th ஸ்டூடெண்ட்ஸ்க்கானது. அடுத்தது தேசிய வருவாய் வழி திறன் படிப்புதவி தொகை திட்டம், NMMS exam அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டால் நடத்தப்படக்கூடியது. இதுவுமே ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் தான், 8த்துக்கானது. ஸோ இந்த 3 திட்டமுமே உங்களுக்கு 9th Tamil புக்கில் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இ-சனாட் வலைத்தளம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்களின் மதிப்பெண் சான்றிதழுக்கு மின்னணு முறையில் சான்றளிக்கும் ஒரு வசதி செய்து கொடுக்கக்கூடியதான் இந்த இ-சனாட் அப்படிங்கிற ஒரு வலைதளம், வெப்சைட். பள்ளி சாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்ககம். ஸோ இதை DNIFAE அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 1976 இந்த இயக்ககம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஸோ இதோட மெயின் அப்ஜெக்டிவ், நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 100% எழுத்தறிவு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட மெயின் அப்ஜெக்டிவ். அடுத்தது புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் 2022 to 27. இதோட இந்த 2022 ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் 2027 வரைக்கும் இதோட டைம் பீரியட் இருக்குது. அண்ட் இதுக்கு இந்த திட்டத்துக்கு சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ஃபண்ட் அப்படிங்கிறது ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் 60%-உம் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் 40%-உம் போடுவாங்க. ஸோ இதில் மெயினாக என்ன கேட்பாங்க அப்படின்னா இதோட ஏஜ் க்ரிட்டீரியா, ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 15 ஏஜ், 15+, ஓகேவா? ஸோ அந்த 15 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த எழுத்தறிவு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தோட நோக்கம். ஓகே. அடுத்தது ஆசிரியர் தேர்வு வாரியம், TRB. So இப்போ எக்ஸாம்ஸ் எல்லாம் நடத்துகிறாங்க இல்லையா? இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா 1987. அடுத்தது நூல் கொள்முதல் கொள்கை. ஸோ இது 2024 ஒரு பாலிசி. ஸோ பாலிசிஸ் எல்லாம் எஸ் நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ்நாடு பொது நூலக சட்டம் 1948, பொது நூலக இயக்குநரகம் அப்படிங்கிறது 1972 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நூல்கள் மற்றும் செய்தித்தாள்கள் விநியோக சட்டம் 1954, அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னை 2010, கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் 2023 ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. தந்தை பெரியார் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் வெளியீட்டு கழகம், ஓகேவா? இது 1961 ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஸோ இதுக்கு புது பெயர் கொடுத்துருப்பாங்க, தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் அப்படின்னு சொல்லி 1970. ஸோ இதுவே தான் திருப்பி என்ன நேம் சேஞ்ச் ஆகிருக்கும் அப்படின்னா தமிழ்நாடு பாடநூல் கழகம் அப்படின்னா 1993 சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இது என்ன நேமில் இருக்குன்னா தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் அப்படிங்கிற பெயரில் இருக்குது. ஸோ இதை எதுக்கு கீழே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கம்பெனிஸ் ஆக்ட் 2013க்கு கீழே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது வீட்டிற்கோர் புத்தக சாலை. ஸோ இந்த வரிகள் யாருடையதுன்னா அண்ணா. ஸோ இதுவுமே நமக்கு 9th Tamil புக்கில் இருக்கும். முத்தமிழர் கலைஞரின் படைப்புலகம் அப்படிங்கிற புக்கு ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. எப்போ? 2024 டிசம்பர் 27. அடுத்தது, ஸோ இது ஆல்ரெடி சொல்லியிருந்தால பேரறிவு சிலை, ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் அப்படிங்கிறது கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலைக்கு பெயர் வைக்கப்பட்டுச்சு. அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா Thirukkural a gem for each day அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து யார் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா மிஸ்ஸஸ் திருநாவுக்கரசு அப்படிங்கிறவங்க தான் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் அப்படிங்கிற ஒரு பாலிசி நோட்ஸில் இருந்த எல்லா ஸ்கீம்ஸ் அண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரு இதாக நோட்ஸாக கொடுத்துருக்கேன். அண்ட் ஹேண்ட் ரைட்டிங் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஓகேவா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபைன். ஸோ இதில் வந்து எல்லாமே கவர் பண்ணிட்டேன். நான் வந்து மெயின் பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ரெட்டில் வந்து மார்க் பண்ணணும்னு நினச்சிருந்தேன், பட் அது முடியல. ஓகேவா? ஸோ ஃபைன், அடுத்த இதுலேருந்து பார்த்துக்கலாம். அண்ட் வீடியோ பாருங்கள், நான் இதுக்கான PDF வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஃபைன். அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.